உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல்ல யார் இந்த கனகம்பட்டி siddhar, அவங்கள பத்தி முதல்ல எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு பிரச்சனையில அவரை வந்து அடிச்சு போட்டதாகவும், அங்க அவரை வந்து மார்ச்சுரியில பிணவரையில இருந்ததாகவும், மறுநாள் எதிரில் வந்து டீ குடிச்சிட்டு இருந்ததா பார்த்ததா சொல்றாங்க. அந்த சுனாமி வர்றது கூட அப்ப அவர் சொன்னதான்னு சொல்லிடுறாங்க. மலை மேல இருந்து ஏண்டா எல்லாரும் எழுந்துருங்கடாங்க. இப்ப பழனியில என்ன கூட்டம் இருக்கோ இந்த பௌர்ணமி அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலா இங்க கூட்டம் வருது. எப்படியும் ஒரு லட்சம் பேர்கிட்ட வராங்க. டெய்லி உணவுகள் அங்க இருக்கு.
உங்களுக்கும் கனகம்பட்டி சித்தருக்கும் உள்ள ஒரு நெருக்கமான தொடர்பு என்ன?
எம்மனையும் பார்த்துட்டு வருவாடான்னு சொல்லிட்டு ட்ராயர்ல இருக்க வந்துட்டு சில்லற நிறைய காயின்ஸ் இருக்கு, அதை அப்படியே இதுவா எடுத்து விபூதியோட கொடுத்தாராம். இந்தாடா வச்சுக்கோடா, போய் ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்ல வந்து நீ அடிபட்டு உனக்கு பண தட்டுப்பாடு வராது, அதுக்காக அந்த காயினை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னது எங்களுக்கு புரிஞ்சுது.
இப்போ வந்து நிறைய பிரபலங்கள் வந்துட்டு கனகம்பட்டி சித்தரையாவை தேடி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ம்.
சூர்யா அவங்க பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த ரோடு போடுறதுக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் செலவு பண்ணாங்கன்னு சொல்றது சொல்றாங்க. ராதா ரவி சார் கூட அவரோட செப்பலை வந்து வீட்டுல வச்சிருக்கேன்றது வந்து சொல்லியிருப்பார் அவரோட பேட்டியில.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க வடபழனியைச் சேர்ந்த JOTHIDAR RANJANA அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம்.
இப்ப சமீப காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய சித்தர்கள் பத்தி நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் வந்துட்டு பரவை கொண்டு வருது சமூக ஊடகங்கள்ல.
ஆமா
குறிப்பாக இந்த சித்தரை கும்பிடுங்க, இந்த சித்தரை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு வராங்க.
ஆமா
அதுலயும் குறிப்பாக இப்ப கனகம்பட்டி சித்தரையா அவர்கள் வந்துட்டு ரொம்பவுமே பிரபலமாயிட்டு வராங்க. நிறைய பிரபலங்கள் எல்லாம் கூட போயிட்டு கும்பிட்டுட்டு வரதா கேள்விப்படுறாங்க.
ஆமா.
முதல்ல யார் இந்த கனகம்பட்டி siddhar, அவங்கள பத்தி முதல்ல எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
கணக்கம்பட்டி siddhar வந்து பழனியை சேர்ந்தவர். பழனியில வந்து அந்த மகான் வாழ்ந்ததாக நிறைய பேர் இப்போ அவரை பத்தி தெரிய வர்றதுக்கு காரணம் வந்து அவரோட பழகி பார்த்து பழகின அனுபவங்கள் தான் இப்போ வந்து அவருக்கு இவ்வளோ மக்கள்கள் அங்கே கூடுற ஒரு இடமா இருக்கு. அவர் வந்து கணக்கம்பட்டியில திண்டுக்கல் மாவட்டத்துல கணக்கம்பட்டின்ற ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கிறாரு. அவர் சாதாரண மனிதனாக தான் இருந்திருக்கிறாரு, வாழ்ந்து வந்திருக்கிறாரு. அவரோட ஃபேம் அவரோட குடும்பத்தை பின்ப பற்றிலாம் நம்மளுக்கு தெரியல.
உடன் பிறந்த சகோதரர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் கூட இப்ப ரீசெண்டா ம-, மறைந்துட்டாருன்னு சொல்றாங்க. அவர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்துக்கும் போது சில அதிசயங்கள் அவரு எப்ப அவரை பத்தி தெரிய வருதுன்னா, ஒரு பிரச்சனையில அவரை வந்து அடிச்சு போட்டதாகவும், அங்க அவரை வந்து மார்ச்சுரியில பிணவரையில இருந்ததாகவும், மறுநாள் அது வந்து அவரே தானா எழுந்து வந்து திருப்பி அடிச்சு போட்டவர் அந்த இடத்துல இல்லை, திருப்பி இந்த இடத்துல இருந்தவரை வந்து காணுமே, மார்ச்சுரியிலேருந்து எப்படி வந்தாருன்னும் போது எதிரில் வந்து டீ குடிச்சிட்டு இருந்ததா பார்த்ததா சொல்றாங்க.
ம்.
அந்த மாதிரி அதுக்கப்புறம் அவரோட சொல் அவரோட சொற்கள் பலித்தமாயிருக்கு. அவர் சில பேருக்கு சொல்றதெல்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் வந்து அவரோட வார்த்தைகள் வந்து பலித்தம் இருக்கிறதுனால மக்கள் வந்து அவரை வந்துட்டு அப்படியே சித்தர் கொஞ்சம் ஆரம்ப காலத்துல வந்து கொஞ்சம் மக்கள் தான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அவர் அப்பவே சில பிரபலங்கள்லாம் வந்து பார்த்ததா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அது ரீசெண்டா ரொம்ப தெரிய வருது. அவர் பின்னாடி அவர் சொல்றதெல்லாம் செய்யறது, அவரோட அவர் எது சொன்னாலும் செய்வாங்க. அவர் வந்து நம்ம குறி சொல்ற மாதிரிலாம் கிடையாது. சித்தர்களோட பரிபாஷைன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஸோ அவங்க வந்து இதை கல்லை உருட்டுனா உருட்டுறாங்க, அந்த மூட்டையை தூக்குனா தூக்குவாங்க, வெயில்ல படுக்க வைக்கிறது, இந்த மாதிரி மழை வருண்டான்னு சொன்னா வந்திருக்கு. இந்த விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. இந்த சுனாமி வர்றது கூட அப்ப அவர் சொன்னதான்னு சொல்லிடுறாங்க.
ம், ம்.
மலை மேல இருந்து ஏண்டா எல்லாரும் எழுந்துருங்கடா, அங்க எல்லாம் சென்னையில எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க என்னடா இங்க படுத்துட்டு இருக்கீங்கன்னு விரட்டினதா சொல்றாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் வந்து அவர் வந்து உயிரோட இருக்கும் போதே ஜீவசமாதி அடையறதுக்கு முன்னாடியே அவரை பத்தி நிறைய தகவல்கள் வந்து இன்னைக்கு வந்து அவர் கூட இருந்த புகைப்படங்கள், இதுக்கு முன்னாடி ரொம்ப சித்தர்களை வந்து பார்த்து பழகின அனுபவமோ புகைப்படங்களோ எதுவுமே யார்கிட்டயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனா இவரோட அனுபவம், இவருக்கு கூட இருந்தவங்களோட அனுபவங்கள் வந்து மெய்சிலிர்க்க வைக்கிற அனுபவங்கள், அதாவது ப்ரூவ்டு எல்லாமே.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கும்போது அவரை ஃபாலோ பண்ணி இன்னமும் அவர் நான் இல்லைன்னா கூட என்னை தேடி இங்க வருவீங்கடா, எல்லாருக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டு போற மாதிரி இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி இப்ப பழனியில என்ன கூட்டம் இருக்கோ இந்த பௌர்ணமி அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல அதுக்கு ஈக்குவலா இங்க கூட்டம் வருது.
ம்.
எப்படியும் ஒரு லட்சம் பேர்கிட்ட வராங்க. டெய்லி உணவுகள் அங்க இருக்கு, தங்கும் வசதி இருக்கு. இப்ப ஐயப்பமார்கள்லாம் போறவங்க எல்லாம் கூட கணக்கம்பட்டி சித்தரை வந்து பார்த்துட்டு போறாங்க. அவர் ஜீவ சமாதி அடைஞ்சு பல அற்புதங்கள் பண்றாங்க, நடக்குதுன்றதுனால தானே வராங்க. இப்ப வருகின்ற ப பதினோராவது ஆண்டு குரு பூஜை வரப்போகுது மார்ச்ல எட்டாம் தேதி வந்து வருது.
ம், ம்.
அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் இப்ப நிகழ்ந்ததால அவருக்கு அந்த ஒரு பக்தி பக்த பக்தர்கள் அவரை சூழ்ந்து வராங்கன்றது ஒரு இது.
உங்களுக்கும் கனகம்பட்டி சித்தருக்கும் உள்ள ஒரு நெருக்கமான தொடர்பு என்ன மேம்? ஆக்சுவலாக அவருடைய நிறைய பேசுறீங்க, அவரை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
ம்.
எதனால எப்படி அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க?
எனக்கும் கணக்கம்பட்டி சித்தருக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன் எப்படின்னா, என்னோட அண்ணன் இருக்காரு, கடைசி அண்ணன். அவங்க வந்து சினிமாவில் தான் வந்து ஏசிஎஸ் ஆனந்த் சினி சர்வீஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கேமரா அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அப்போ ஒரு படம் பண்ணும்போது அங்கே பழனியில், அப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து அந்த படம் பண்ணும்போது அங்கே போயிருக்காங்க. ஒன்றரை மாதங்கிட்ட அந்த ஒரு படம் அங்கே பண்ணியிருக்காங்க இருந்து அந்த யூனிட்ல மொத்தமே. அப்போ அவர் வந்து இயல்பாக போகிறது வர்றது அவரை பார்க்கறது அந்த மாதிரி.
ம்.
அப்போ அவ்வளோ பெருசாக இப்போ தான் சித்தர்கள்னா இப்படி சொல்கிறாங்க, இப்போ யார் இவர் இப்படி போகிறாரு வராருன்னு இவனுக்கும் ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனால் எல்லாரும் போய் அங்கே ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னு சொல்லும்போது இவங்க போய் பார்க்கும்போது எல்லாரும் இருக்கும்போது எங்கள் அண்ணனை மட்டும் கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டு நீ எம்மனையே பார்த்துட்டு வருவடான்னு சொல்லியிருக்காராம். ஒன்றுமே புரியல இவனுக்கு, எம்மனையே பார்த்துட்டு வருவடான்னு சொல்லிட்டு ட்ராயரில் இருக்க வந்துட்டு சில்லற நிறைய காயின்ஸ் இருக்கு, ஐம்பது பைசா காயினு அந்த மாதிரி, அதை அப்படியே இது இதுவாக எடுத்து விபூதியோட கொடுத்தாராம். இந்தாடா வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லி, எம்மனே பார்த்துட்டு வருவடா நீ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். அங்கே கூட இருக்கவங்களுக்குலாம் ஒன்றும் புரியல, எங்களுக்கெல்லாம் அவர் எதுவுமே தெரில, உனக்கு மட்டும் அவர் எவ்வளோ காயின்ஸ் தந்திருக்காருன்னு.
ம்ஹும்.
அப்போ ஃபிலிம் பாக்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த ஃபிலிம் பாக்ஸ்லாம் அவன் அப்படியே அந்த விபூதியோட போட்டு அவரோட ஒரு சின்ன ஃபோட்டோ, அப்போல்லாம் பிரபலம் இல்லை, அவர் முதல் ஆரம்ப காலத்தில் அவரை புகைப்படம் எடுக்கிறதுக்கே அவர் அனுமதிச்சது கிடையாது.
ம்.
அதுக்கப்புறமா தான் அவர் அதை அனுமதியே தந்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி விரட்டு வாரான் கொம்பு வச்சு யாருன்னா புகைப்படம்லாம் எடுத்தா.
ம்.
அப்போ அந்த ஃபிலிம் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சா கரெக்டாக ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்கும். ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகுது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது அடிபட்டு இந்த ஸ்கல் ஓப்பன் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ வந்து பதினஞ்சு லட்சம் கிட்ட செலவாச்சு. அப்போ பணம் வந்து ஜிஹெச்சில் தான் சேர்த்துருந்தோம், ஓப்பன் சர்ஜரி பண்ணணும், ஆனால் நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க, உயிருக்கு கேரண்டி இல்லைன்னு சொன்ன உடனே நாங்கள் என்ன பண்ணோம், சரி நாங்கள் விஜயா கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய இப்போ எப்படி பணம் வந்ததுன்னு தெரியல, யூனியன்லேருந்து கொடுத்தாங்க, தெரிஞ்சவங்க நாங்கள் கேட்காமே கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் ரூபாய் அங்கே கட்டணும் விஜய் ஹாஸ்பிட்டலில். அந்த மாதிரி நிறைய பணம் வந்து அவன் வந்து பிழைக்க முடியாதுன்னும் போது சிசியூவில் அறுபது நாள் இருந்து பொழைச்சி வந்தான்.
ம்.
பதினாலு லட்சம் கிட்ட ஆச்சு. அப்போ நாங்கள் அப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அப்போ அந்த காயினோட வேல்யூ வந்து உனக்கு எம்மனே பாப்படான்னு சொன்னது வந்து நீ வந்து போய் ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்ல வந்து நீ அடிபட்டு உனக்கு பண தட்டுப்பாடு வராது, அதுக்காக அந்த காயினை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னது எங்களுக்கு புரிஞ்சுது. அது வந்து எங்களுக்கு சென்டிமெண்ட்டாக. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நான் போய் பார்க்குறேன் டூ தௌசண்ட் நைன்டீன், ஆமாம் அந்த கொரோனாக்கு முன்னாடி போய் பார்க்குறேன். எனக்கு ஒரு பிரச்சனை ஃபேமிலியில் அப்படின்னு வரும்போது ஐயாவை போய் பார்க்குறோம். அப்போ அந்த ஒரு கனெக்டிவிட்டி எனக்கு கிடச்சிது, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி அவர் சொன்னது நடக்குது. அப்போ எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ கிரிவலம் வரும்போது அங்கே லிங்கம், அந்த குபேரலிங்கம் கிட்ட ஒரு அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க. நான் போய் நின்று கேட்கல. ஆக்சுவலாக அவங்களும் அந்த சடையெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருந்தவங்க தான். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் பச்சை துணிக்காரனை பாருமா அப்படின்ற. பச்சை துணிக்காரனா, அது யாருன்னு எனக்கு அப்போ அந்த ஐடியாவே இல்லை. அப்போ அப்படி க அப்போ சொன்ன உடனே டிரைவர் சொன்னார், இல்லை கணக்கம்பட்டியில் இப்போ அவர் வந்து இதுவாக இருக்காங்க, பச்சை துணிக்காரனா கணக்கம்பட்டியார் தான், ஐயாவை தான் பழனி சுவாமிகள் மூட்டை சுவாமிகளை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ நான் போனேன். அதுலேருந்து எனக்கு எல்லாமே நல்லது தான் நடந்து வந்துட்டுருக்கு. ஜோதிடராக இருக்கேன். என்கிட்ட வரவங்க சில பேர் ஜாதக ரீதியாக உங்களுக்கு குரு பார்வை இல்லைனாலோ, ஜாதகத்தில் குருவோட அனுக்கிரகம் இல்லைனாலோ, சனியால் பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலோ, இவர்கிட்ட கொஞ்சம் போனால் அவங்களுக்கு நன்மைகள் நடக்குதுன்றது என்கிட்ட சொன்னதுனால ஒரு இது. ஏழு நான்கு வருடம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்து என்னை பர்த்டேக்கே கூப்பிட்டாங்க.
ஓகே. ம் ம்
திருமணம் ஆகாதவர்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் எனக்கு கனெக்ட் வந்து அதுதான்.
ஓகே ஓகே.
அவரை பார்த்து பழகுன எங்கள் அண்ணன் வந்து சொன்னது, ஒன்றரை மாசமா அவரை பார்த்துட்டு எல்லாரையும் விரட்டுறது திட்டுறது அந்த மாதிரி இருக்கும்போது அவரோட காயின்ஸ் இன்னும் நாங்கள் வீட்டிலேயே வச்சுருக்கோம். அவர் அவர் கொடுத்த காயின்ஸு அவரோட இதெல்லாம் அப்படியே இருக்கு. அவர் பொக்கிஷமாக இருக்கு.
அண்ணன் எப்படி இருக்காரு இப்போ?
ஆ நல்லா இருக்காங்க. சினிமாவில் ராண்டி சார் கிட்ட தான் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க, கேமரா அசிஸ்டண்ட்.
ஓகே ஓகே ஓகே
ஹைதராபாத்ல இருந்தாங்க. இப்போ ஒரு ஆறு ஏழு மாசமா ஷூட்டிங் இல்லை சரியா.
ஓகே. மிகப்பெரிய ஒரு சாட்சியா இருக்கீங்க கனகம்பட்டி siddhar ஐயா அவர்களுக்கு.
ஆமாம் கண்டிப்பா. ஆமாம். ம்
உண்மையிலே இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாகவும் அபூர்வமாகவும் தகவலா இருக்கு.
ஆமாம்.
கனகம்பட்டி siddhar ஐயாவை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன நடக்குது, அப்படி என்ன நன்மைகள் நடந்துகிட்டு வருது?
அதாவது சில பேர் வந்து ரொம்ப கடன் பிரச்சனைகள்ல இருப்பாங்க.
ம்
ஆஹ் வேலை வந்து கிடைக்காம இருக்கலாம். அவங்க நினைச்ச வேலையில போய் அமர முடியாம இருக்கலாம். பொ- பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கலாம். அதெல்லாம் உடனே அதிசயமா நடக்காது. நம்ம போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துட்டா உடனே நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆயிடும்னா அது கண்டிப்பா இருக்காது. நம்ம நிறைய கஷ்டங்கள் இன்னும் கொஞ்சம் க சிரமங்கள்ல தான் தாண்டி தான் வரணும். நம்ம அதுதான் நமக்கு அனுபவங்கள். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனா அந்த சமயத்துல அது வந்து காப்பாற்றப்படுவோம். ஒரு பெரிய ஆபத்துனா அந்த நேரத்துல வந்து அந்த பெரிய அளவுல இருக்கிறது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியாக்குவாருன்றது ஒரு நம்பிக்கை தான். உடல் ரீதியா பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி என் கிளைண்ட்டு ஒருத்தவங்க வந்து லிவர் ஃபெயிலியர் அவருக்கு. அவர் வந்து கேட்கும்போது இந்த மாதிரி நீங்க பதிவா போட்டுட்டு இருக்கீங்களே போய் பார்க்கலாமான்னா சரி போய் பாருங்க. அவங்க பையன் வந்து யூஎஸ்ல இருக்காரு. அதாவது என் பையனுக்கு ரொம்ப செலவு வைக்கிறேன், ஏன்னா லிவருக்குள்ள ரொம்ப செலவாகும் இல்லைங்களா பேஷண்ட்டுக்கு.
ஆமா. ம் ம்
அப்போ போகும்போது ஒரு வாட்டி வந்து திருப்தியாக நான் சாப்பிட்டேன் அன்னதானம். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே அவர் போகல, நல்லா இருக்காருன்றது இருக்கு. ஸோ அவரோட அற்புதங்கள் வந்து நல்ல நிறைய. நம்ம என்ன வேண்டுறோமோ அது உடனே கிடைக்காது, ஆனால் கிடைக்கும்.
ரொம்ப தீய பலன்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா தான் வருவாங்க.
ம் ம்
நம்மளோட கர்மா எவ்வளவு இருக்குன்னு தெரியாது இல்லையா?
ஆமா.
அந்த கஷ்டம்லாம் பட்டு தானே ஆகணும். ஈசனே திருவோடு ஏந்தும் போது நம்ம வந்து உடனே மிராக்கிள் நம்ம லைஃப்ல எதுவுமே நடக்காது. அந்த கஷ்டத்துலயும் வந்து இவரு இன்னைக்கு நம்மளுக்கு இது நடக்கணும்னு இருக்கு, நடக்கிறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு போனா நம்பிக்கை தான். குருமார்கள் கிட்ட நம்ம நம்பிக்கையா இருக்கணும். ஒன்னு அதிசயம் உடனே மேஜிக்கா நடக்கும்னு நம்ப முடியாது. மெதுவா கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆரோக்கியமானதா தேவையானதா நிலைத்து நிற்கிறதா தருவாங்கன்றது வந்து உண்மையான ஒரு விஷயம் ஐயா கிட்ட. ம்
ஓகே. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு கனகம்பட்டி சித்தரைய காட்சி தராங்க, ஒரு சிலர் நேர்லயே பாக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்
இது நிஜங்களா?
இருக்கலாம். சில பேருக்கு வந்து அவரோட உருவம் தெரியலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே சொல்லியிருக்காங்க, அவரை வந்து நான் நடந்து போற மாதிரி பார்த்தேன், பின்னாடி பக்கம் தெரிஞ்சது பச்சை துணியோடன்னு சொல்லிட்டு. சில பேர் பட்டாம்பூச்சி உருவமா வர்றது வந்து சொல்றாங்க.
ம்
இப்போ இப்போ திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து ஒரு பட்டாம்பூச்சி வருதுன்னா, இப்ப இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நம்ம இருக்கிற ஒரு சரௌண்டிங்ஸ்ல வர்றதுன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. அது சுற்றி திரியிறது வந்து தோட்டங்கள்ல இந்த மாதிரி தானே. அது அப்ப நம்ம உண்மையா அவரை நினைக்கும் போது அது வந்து வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு வந்து தானா வருது, நம்மளை தேடி வர்றாரு, ஏதோ அசரீரி வந்து வந்து காட்சி கொடுக்குறாருன்றது உண்மைதான். பட்டாம்பூச்சியா இந்த வெட்டுக்கிளி ரூபமா அந்த மாதிரி காட்சி வர்றது உண்மைதான். அது சில பேருக்கு கனவுல வந்து சொல்றாரு, சில பேருக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க ஒரு நம்பிக்கையா ஆத்ம ரீதியா இருக்கும்போது அது வரும்போது அவங்க உணர்றாங்க. அது நிறைய பேர் போட்டோஸே போட்டிருப்பாங்க, படத்து மேலேயே வெட்டுக்கிளி இருக்கிற மாதிரிலாம் பட்டாம்பூச்சி இருக்கிற மாதிரிலாம்.
ம்
அது அதிசயம் தானே இந்த காலகட்டத்துல.
பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுது.
ம்
இப்போ ச சமீபத்தில் சப்போஸ் சப்போஸ் எங்கேயாவது நம்ம பட்டாம்பூச்சியை பார்த்தோம் அப்படின்னா உண்மையாலுமே கனகம்பட்டி சித்தருடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நம்ம எடுத்துக்கிற கண்ணோட்டம் தான். நம்ம அந்த அவர் அந்த ஒரு பின்பமா வச்சிருக்கோம். அப்ப அது கிடைக்கும் போது இப்ப நம்பர்ஸ்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இந்த இந்த நம்பர் லக்கின்னு இப்ப நிறைய வருது இல்லைங்களா. நம்மளோட நம்ம அந்த உருவத்துல அவரை பார்த்துட்டோம். எல்லாருக்கும் அப்படி தெரியாது. நம்ம ஆல்ரெடி அவர் அந்த உருவத்துல நம்ம அவரை நினைச்சு அவரை ஆத்மார்த்தமா ஏத்துட்டு இருந்தா அது பார்க்கும்போது அது உண்மைதான்.
ம்
நம்மள நமக்கு ஒரு அசரீரியா பின்னாடி வந்து வாக்கு சொல்றாருன்றது. குருனாலே ஆஹ் சித்தர்மார்கள்னாவே கைடன்ஸ் தான். அது கஷ்டமான வழியா இருந்தாலும் நீ அதை கடந்து போகணும். அதை போயிட்டா நீங்க ரீச் ஆயிடுவீங்க. ஆனா நடுவுலயே ஐயோ இது வேண்டாம், இவர்கிட்ட போய் நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஒன்றும் முன்னேற்றமே தெரியலன்னா அது ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டங்கள் கவலைகளை கடந்து தான் வரணும். அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஆனா ம்
ம் கண்டிப்பாக. இப்போ வந்து நிறைய பிரபலங்கள் வந்துட்டு கனகம்பட்டி சித்தரையாவை தேடி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் இருக்கும்போதே சில பேர் வந்து பார்த்ததா வந்து சொல்வதுண்டு.
ம்
சூர்யா அவங்க பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. இல்ல எங்க பிரதரே சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து பார்த்துட்டு அந்த ரோடு போடுறதுக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் செலவு பண்ணாங்கன்னு சொல்றது சொல்றாங்க.
அப்ப அந்த காலகட்டத்துல. அப்ப அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்த அனுபவம் தானே, அப்படியே அது பரவுது. இப்ப ஒரு நாலு வருஷம் முன்னாடி யோகி பாபு வந்திருந்து பார்த்தோம். இப்ப பாலாஜி நடிகர் அவர் அந்த சீரியல் அந்த மாதிரி டெலிவிஷன் நடிகர் அவர் வராரு.
ம்.
இந்த மாதிரி வராங்க தான், அவங்களுக்கு ஒரு அற்புதங்கள் நிகழுது, அவங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அவரை பத்தி தெரிஞ்சது, அவர் உயிரோட இருக்கும்போது எல்லாரும் பழகுன விதம், அவர்கிட்ட இருந்த இது. ராதா ரவி சார் கூட அவரோட செப்பலை வந்து வீட்டுல வச்சிருக்கேன்றது வந்து சொல்லியிருப்பார் அவரோட பேட்டியில.
ம்.
ஐயா போட்டு அவர் உபயோகித்த செப்பல் வந்து அவர் வாங்கி எடுத்துட்டு போய் இப்ப வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்ப எல்லாருக்குமே அது தோணாது. சில பேருக்கு வந்து அந்த ஒரு பரிபூர்ணமா ஒரு அட்டாச்மெண்ட், அந்த சோல் அட்டாச்மெண்ட் இருக்கும்போது அது உண்மைதான். அது பிரபலங்கள் போறாங்கன்னா சித்தர்கள் மகான்களோட ஆசிகள் வந்து ஜோதிட ரீதியா சொல்லியிருப்பாங்க, ஜாதக ரீதியா நீங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப போய் பாக்குறது எல்லா பிரபலங்களும் இது இவருன்னு இல்லை, நிறைய சித்தர்களை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான்.
ஓகே ஓகே.
அது பிரபலங்களுக்கும் சித்தர்களுக்கும் ஒரு இது இருக்கு.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.
ஆ நன்றி, வணக்கம் மேம்.